விஜய் டிவியோட லொல்லு சபாவோட திமுகவினுடைய லொல்லு சபா, ஸ்டாலின் குடும்பத்தோட லொல்லு சபா பயங்கரமா இருக்கு. இதுல எல்லாம் விட ஒரு கொடுமை என்ன தெரியுமா? புருஷன் அங்கே ஆஸ்பத்திரியில கிடக்குறாரு. அவர் ஆஸ்பத்திரியில கையிலேயே கட்டிட்டு உட்காந்து அதை என்னமோ அவர் கட்டின கையிலேயே ஆரியத்துக்கு எதிரான கைலி மாதிரி பேசுறாங்க. அப்படி ஒரு கையில நான் கேள்விப்பட்டதே இல்லை. வெளிநாட்டுக்கு போயிட்டு வரையில ஒரு பாலிஸ்டர் கைலி, நம்ம ஊர்ல காட்டன் கைலி தானே இருக்கும், அங்கிருந்து வரையில சிங்கப்பூர் கைலின்னு பாலிஸ்டர் கைலி வாங்கிட்டு வந்து கட்டுவாங்க. அந்த மாதிரி கைலிகள்ல நம்மளுக்கு பாலிஸ்டர் கைலி, காட்டன் கைலி, இதுதான் நம்மளுக்கு வித்தியாசம் தெரியும். அல்லது மூட்டின கைலி, மூட்டாத கைலி வித்தியாசம் தெரியும். ஆனா இவங்க மட்டும் அதிசயமா இது ஆரிய கைலி, இது திராவிட கைலி, இது தமிழ் கைலி. லுங்கியில என்னடா ஆரிய லுங்கி, திராவிட லுங்கி இருக்கு?
சனாதனத்தை வீழ்த்த வந்த திராவிட லுங்கின்ட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஆமாமா, நான் என்ன சொல்ல வர்றேன், ஒண்ணும் ஸ்டாலின் கட்டுனதுக்காக லுங்கியை அசிங்கப்படுத்துறீங்களா, இல்ல லுங்கியை தாண்டி ஸ்டாலின் பெரியாள். இதுல இதுல இப்ப ஸ்டாலினை யாரோட முடக்குறாங்க பாரு, கையிலையோ கைலி லெவல்ல சுருக்கிறாங்க. நீங்க திராவிடத்தை எதிர்க்கிறதுக்கு அவர் என்ன செய்யணும்? ஒரு நான் முதலமைச்சரா இருக்கையில தலைமைச் செயலாளர் ஒரு பார்ப்பனர் அல்லாதவருங்க சொல்லலாம். அப்படி செஞ்சீங்களா? கிடையாது. உங்க அப்பாவும் பார்ப்பனத்தை வச்சிருந்தாரு, நீங்க பார்ப்பனர் தலைமை செயலாளராக வச்சிருந்தாருன்னு சொல்றேன், வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஒரு காவல்துறை தலைமை தலைமையா இருக்கக்கூடிய காவல்துறை தலைவரா வைக்கக்கூடியவங்களை ஒரு பார்ப்பனர் இல்லாம பண்ணலாம். அப்படி பண்ணுனா அது பெருமைங்க. நான் வந்து இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் எல்லாம் இருக்கக்கூடிய என்னுடைய துறை சார்ந்த அமைச்சர்களுடைய செயலாளர்கள் யாருமே பார்ப்பனர்கள் இல்லைங்க. என்னுடைய துறையினுடைய தலைமை பொறுப்புல இருக்க தலைமை செயலாளர் பார்ப்பனர் இல்லைங்க அப்படின்னு சொன்னா ஒரு நியாயம் இருக்கு. உங்க அப்பாவும் தலைமைச் செயலாளர் பார்ப்பனராக தான் வச்சிருந்தாங்க. காவல்துறை தலைவர்களை பார்ப்பனர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. நீங்களும் பார்ப்பனர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. இன்னும் சொல்லணும்னா துர்கா அம்மையார் பார்ப்பனர்களை மட்டும்தான் அவருடைய வரவு செலவே இருக்கு. இதுதானே உண்மை.